ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தம் பத்தாவது நாள். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். ஒரு நாலு நாள் கழித்து தான் அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து மூணு நாள் எதுவும் வீடியோ எடுக்கல. சாமிக்கு வந்து விளக்கு போடாததுனால நான் மூணு நாள் எதுவும் வீடியோ எடுக்கல, அப்படியே விட்டுட்டேன். அதனால தான் இப்போ வந்து வாசலை பெருக்கிட்டு மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு நாலரை மணி இருக்கும். இந்த நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே, அஞ்சுலேருந்து அஞ்சே காலுக்குள்ளே எனக்கு வந்து ஃபுல்லாக வந்து நான் குளிச்சு முடிச்சு எல்லாமே முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சே கால் மணி போல் தான் நான் போய் விளக்கே ஏற்றுவேன். ஏன்னா அஞ்சரை மணி வரைக்கும் இருக்குது பிரம்ம முகூர்த்த டைமு. நம்ம வந்து லேட்டாக தான் தூங்குறோமே. நம்ம தூங்குறதே வந்து பார்த்திங்கன்னா மணி பன்னெண்டு ஆகிடுது, இல்லைனா பதினொன்றரை ஆகிடுது. நம்மளால் டக்குன்னு கா அந்த நாலு மணிக்கு அந்த மாதிரிலாம் நம்மளால் எழுந்துக்க முடியல. நான் எழுந்துக்கிறது பார்த்திங்கன்னா நாலரை மணிக்கு தான் எழுந்திருப்பேன் எப்பயுமே. நாலரை மணிக்கு எழுந்துட்டு அஞ்சு மணி இல்லைனா அஞ்சே காலுக்குள்ளே விளக்கு போட்டுருவேன். நம்ம வெளியில் போயிட்டு நம்ம வந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டோம் அப்படின்னா, நார்மலாக கோலம் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே எனக்கு முடிஞ்சிரும். அப்படி இல்லை நம்ம கலர் கோலம் போடுறோம் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் எடுத்துக்கும். அந்த டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சுடு தண்ணி வந்து போட்டு வச்சுருவேன். அந்த சுடு தண்ணி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ஹீட்டரில் இது பண்ணுறதுக்கும் நம்ம வாசல் பெருக்கி கோலம் போடுறதுக்கும் அது கரெக்டாக இருக்கும். அதனால் எனக்கு வந்து அந்த டைம் வந்து அதில் அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து நான் நாலு மணிக்கு எழுந்துன்னு வச்சுக்கோங்களேன், குளிச்சுட்டு போய் வாசலில் நான் விளக்கு வாசலில் வந்து கோலம் போடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த இருபது நிமிஷம் வந்து நான் வந்து தண்ணி ஹீட்ரு பண்ணுறேன்ல, அது வந்து டைமிங் எனக்கு வேஸ்ட் ஆகும். அது ஒரு சமயத்தில் வந்து எனக்கு இப்படிலாம் வேறு தோணும், தண்ணி போட்டு விட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம போயிட்டு குளிக்கலாமா அப்படின்னு. ஆனால் ஒரு ஒரு சமயத்தில் என்ன, இப்போ ஒரு சமயம் நடந்திருக்கு. ஆனால் தண்ணி போட்டு விட்டுட்டு நான் தூங்கிட்டேன் நல்லா. இந்த வாட்டி இல்லை, போன வாட்டி நல்லா தூங்கிட்டேன். தூங்கின இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி வந்து கொதி கொதின்னு கொதிச்சு புகையெல்லாம் மேலே வந்துச்சு. அதுலேருந்தே நான் வந்து அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. ரிஸ்க் எடுக்க முடியாதுல்ல நம்ம கரண்ட்டு விஷயத்துலையும் சரி. அதனால் நம்ம தூக்கம் எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வாசல் பெருக்கிட்டு வந் வர வரைக்கும் அந்த தண்ணி சுட அது எவ்வளோ ஆனாலும் சரி, அதிகமானாலும் சரி, அது கம்மியானாலும் சரி, வாசல் பெருக்கிற வரைக்கும் தான் டைம். அதை முடிச்சுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு வெளியில் போயிட்டு விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் உள்ளே வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு அந்த தண்ணி வந்து தீர்த்த தண்ணி வச்சுருப்போம்ல, டெய்லி மாற்றணும் அந்த தண்ணி எப்போவுமே எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் வந்து முன்னாடியெல்லாம் மாற்றவே மாட்டேன். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து சாமிக்கு வந்து பூஜை சாமான்லாம் தேய்க்கிறோம்ல, அந்த டைமில் தான் நான் வந்து மாற்றி வச்சு பழக்கம் எனக்கு. ஆனால் இப்போ நான் வந்து ஒரு ஒரு வருஷமாக வந்து டெய்லி அந்த தண்ணியை வந்து மாற்றிட்டு தான் இருக்கேன். நான் எப்பப்போ வந்து நான் இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறேன்னா டெய்லி அந்த தண்ணியை மாற்றுவேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாள் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வந்து நான் டெய்லி வந்து சாமி கும்பிடவே ஆரம்பிச்சேன். இல்லைனா வாரத்துக்கு ஒரு நாள் ஈவினிங் டைமில் விளக்கு மட்டும் ஏற்றுவோம் எங்கள் வீட்டில்.
டெய்லி சாமி கும்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது. இப்போ வந்து நான் வந்து சரி ஸ்கூலில் குழந்தைங்களெல்லாம் அனுப்பிச்சாச்சு, நம்ம வந்து ஃப்ரீயாக தானே இருக்கிறோம். ஸ்கூலில் வந்து குழந்தைங்கள விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி ஒம்பது மணி ஒம்போதே காலுக்கெலாம் நான் ஃப்ரீ ஆகிடுவேன். ஒம்பது ஒம்பதரைக்கெலாம் ஃப்ரீ ஆகிடுவேன். அப்புறம் ஒம்போதுலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த சாமிக்கு வந்து நம்ம வந்து விளக்கேற்றுறது, அப்புறம் சாமிக்கு வந்து அதான் நம்ம தீபார்த்தனை காட்டுறது, அந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அதில் போயிடுது. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வீட்டில் வந்து சா மாலைக்கு மாலை போட்டதுனால இப்போ காலையில் வந்து மார்கழி மாதம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டுட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாதம்லாம் வெறும் சாமிக்கு வந்து தீபார்த்தனை மட்டும்தான் காட்டுவாங்க. மாலை போட்டாலும் சரி போடலனாலும் சரி நாங்கள் கார்த்திகை மாதம் விரதம் இருந்துருவோம். அந்த மாதிரி விரதம் எடுத்துன்னு வரும்போது தான் நாங்கள் வந்து பாப்பாக்கெலாம் போட்டனால அவங்கள தீபார்த்தனை காட்டிடுவாங்க. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வெறும் சாமிக்கு வந்து ஸ்லோகம் ஏதாவது சொல்லிட்டு வேல்மாறல் படிச்சுட்டு திருப்பாவை திருவெம்பாவை படித்து முடிச்சிடுவேன். அதுக்கப்புறமேட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தனுவும் ச சசிமாவும் போயிட்டு விளக்கேற்றி முடிச்சிடுவாங்க. கற்பூரம்லாம் காட்டி எல்லாமே பண்ணுவாங்க. இவங்க வந்து மலைக்கு போனால் தான் அந்த டைமில் நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் எடுத்து வச்ச பிறகு அவங்க வந்து சாமிக்கிட்ட வரமாட்டாங்க. டெய்லி நம்ம வேலையை நாம தானே பார்க்கணும். திருப்பி எப்பயும் போல் காலையிலேருந்து சாமிக்கு வந்து தீபார்த்தனை காட்டுறது அப்படி இப்படின்னு ஒரு பத்து மணி பத்து மணிக்கு பண்ணுவோம். இதே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தம் விளக்கு போடுறதுனால காலையிலேயே முடிச்சிருவோம். அந்த வேலையெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஈவினிங் டைமில் நான் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. நான் வந்து நார்மல் டைமில் சொல்கிறேன், நான்வெஜ்லாம் சாப்பிடுவோம்ல, அதே காலையில் டைமில் ஒரு பத்து மணிக்கு ஸ்கூல் விட்டு குழந்தைங்கள வந்து பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே நம்ம நான்வெஜ் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடுறது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால நம்மளால சாமியே கும்பிட முடியாமல் போயிடும். அதனால காலையில் டைமில் முடிக்கிறது எவ்வளவோ வந்து பெஸ்ட். ஏன்னா நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா காலையில் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு முட்டை கூட ஒரு நான்வெஜ் தானே, அதை சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு வந்து அப்போ தயக்கம் இருக்கும். அது இப்போ வெள்ளிக்கிழமை டைம்லலாம் என்ன பண்ணுறேன், செவ்வாய்க்கிழமை டைம்லலாம் என்ன பண்ணுறேன், செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். அதே வெள்ளிக்கிழமை எடுத்துப்பேன். எடுத்துக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு முட்டை சாப்பிட்றதுக்கு யோசிப்பேன். ஐயோ ஈவினிங் வந்து நம்ம வந்து சாமிக்கு விளக்கேற்றணும், கற்பூரம் ஏற்றணுமே, நம்ம சாப்பிட்ணுமே அப்படின்னு யோசிப்பேன். இந்த மாதிரி டைமில் வந்து காலையிலே நம்ம முடிச்சிடுறதுனால, சாமிக்கு கற்பூரம்லாம் ஏற்றி காலையில் முடிச்சிடுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் நம்ம வந்து கரெக்டாக போகலாம். அதனால சொல்கிறேன், எனக்கு கரெக்டாக இருந்துச்சு அந்த மாதிரி பண்ணுறது. ரெகுலராக நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு வந்து ஒரு ஒரு வாரம் நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அது தன்னால் பழகி போயிடும். இப்போ மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த வேலை கூட அப்படி தான், ஒரு வாரம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அப்புறம் அது தன்னால் பழகிடுச்சு. ஓகே நான் போட்டுடலாமே அப்படின்ற மாதிரி தோணுது. நம்மளே தூங்கிட்டா கூட தன்னால் நம்ம எழுந்துடுறோம். அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக போகுது. நீங்கள் நீங்கள் வந்து அலாரம் வை வைக்க மறந்துட்டிங்கன்னா கூட நம்மளோட வந்து மைண்டா இல்லை உடம்பான்னு தெரியல, தன்னால் எழுப்பி விட்டுடுது.
நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும் இந்த மாதிரிலாம் ஆகும், நம்ம வந்து நம்மளே நம்மளை அறியாமையே நம்ம தன்னால் எழுந்துருவோம் அப்படிலாம் சொல்லிட்டு. இது வரைக்கும் போடாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலும் சப் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மூணு நாள் கழித்து வர வீடியோ தான் அது. ஒரு பதிமூணுனா இன்னைக்கு பத்துனா ஒரு பதினாலாம் தேதி வர வீடியோவாக இருக்கும். Okay friends, bye.